காந்தாரி என்பவர் காந்தாரா நாட்டின் மன்னரான சுபாலாவுக்கு மகளாக பிறக்கின்றார். அவர்களுக்கு திருமணம் செய்யும் பருவம் வந்ததும் அவர்களின் ஜாதகம் ஜோதிடர் ஒருவரால் கணிக்கப்படுகிறது. அப்போது காந்தாரிக்கு மாங்கல்ய தோஷம் இருப்பது கண்டறியப்படுகின்றது. இந்த தோஷத்திற்கு பரிகாரமாக காந்தாரியை திருதராஷ்டிரருக்கு திருமணம் செய்வதற்கு முன் ஒரு கெடா ஆட்டிற்கு திருமணம் செய்து வைக்கின்றனர். பின்பு அந்த ஆட்டை பலி கொடுத்தும் விடுகின்றனர். பின்பு காந்தாரிக்கும் திருதராஷ்டிரனுக்கும் திருமணம் நடக்கின்றது. இந்த மாங்கல்ய தோஷ விவரத்தை திருமணம் முடிந்து சில ஆண்டுகளுக்கு பின் அறிந்து கொண்ட திருதராஷ்டிரன் கடும் கோபம் கொள்கின்றான். அதனால் சுபாலா மன்னன் உள்பட காந்தாரியின் மொத்த குடும்பத்தையும் சிறைப்பிடிக்கின்றான். அவர்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு பிடி உணவு மட்டுமே அளிக்கப்பட்டது. இதனால் அனைவருமே சிறிது தினங்களில் இறந்து விடுவோம் என்பதை உணர்ந்த அந்த குடும்பம் காந்தாரியின் தமையனான சகுனிக்கு அவர்களின் அனைத்து உணவு பங்குகளையும் அளித்து அவரை உயிர் வாழ வைத்துவிட்டு இவர்கள் இறந்து விடுகின்றனர். சுபாலா மன்னர் இறக்கும் தருவாயில் நமது குடும்பத்தின் இந்த நிலைக்கு திருதராஷ்டிரனை நீ கண்டிப்பாக பழிவாங்க வேண்டும் என்று சகுனியிடம் கூறுகின்றார். மேலும் தான் இறந்த பின்பு தனது எலும்புகளை எடுத்து பகடை காய்களை உருவாக்கி கொள்ளும்படியும் கூறுகிறார். அப்படி உருவாக்கினால் பகடை ஆட்டத்தின் போது சகுனி என்ன எண்களை நினைத்து பகடையை உருட்டுகின்றாரோ அது அவரின் கைவசப்படும் என்று கூறி இறந்து விடுகின்றார். இதன் காரணமாகத்தான் பிற்காலத்தில் சகுனியின் பகடை ஆட்டம் திருதராஷ்டிரனையும் அவனது ராஜ்யத்தையும் மொத்தமாக அழித்தது.